இன்றைக்கி மஞ்சள் பூசணிக்காய் வச்சு ஒரு கடையல் தாங்க செய்ய போகிறேன். மஞ்சள் பூசணிக்காய் பருப்பு கடையல் இட்லி தோசையோடு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். எங்கள் ஊரில் இந்த காயை பரங்கிக்கான்னுவாங்க. ஒரு பீஸ் எடுத்துருக்காங்க. இதில் இருக்க சீடெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு தோல் சீவி வச்சுக்கலாம். தோல்லாம் சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஒரு 50 கிராம் துவரம் பருப்பை தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கழுவிட்டு ஒரு கைப்பிடி அளவு பாசிப்பருப்பு சேர்த்து அதையும் கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்க பரங்கிக்காய், ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், 4 பூண்டு பல், 4 பச்சை மிளகாய், ஒரு தக்காளி பழம், ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி, ஒரு அரை லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு கேஸில் எடுத்து வச்சுக்கலாங்க. விசில் சேர்த்துட்டு ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். ப்ரெஷர் அடங்கின பிறகு ஓப்பன் பண்ணி இதில் இருக்க தண்ணி அப்படியே இருத்து வச்சுருங்க. ஒரு மத்தோ கரண்டியோ வச்சு நல்லா மேஷ் பண்ணி விட்டுருங்க. இருத்து வச்சுருக்க தண்ணி இதோடு சேர்த்துட்டு அப்படியே கேஸில் எடுத்து வச்சிடலாம். தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சா போதுமானதாக இருக்கும். ஒரு நிமிஷம் கொதித்த பிறகு அப்படியே இறக்கி வச்சு தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், பெருங்காயத்தூள், காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து அப்படியே இந்த பரங்கிக்காவோடு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி எடுத்தால் அவ்வளோதான், சூப்பரான பரங்கிக்காய் பருப்பு கடையல் ரெடி ஆகிடுச்சு. சுட சுட இட்லி வச்சு இந்த பரங்கிக்காய் கடையில் சேர்த்து தொட்டு சாப்பிடாம அப்படியே பெரட்டி சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. தோசையோட வெண்பொங்கலோடவும் இந்த பரங்கிக்காய் கடையல் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.